பட்ஜெட் பிரச்சனை காரணமாக சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஹேண்ட் ஆப்ஷனுக்கு போயிடுவோங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைக் வாங்கணும்னு நினைப்போம். பைக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா இருக்கும். சரி, அவ்வளோ நம்ம கிட்ட இல்லை, 20,000 வந்து நம்ம போட்டுட்டு இஎம்ஐயில் வாங்குறத விட அந்த இஎம்ஐயில் மாட்டிட்டு முடிக்கிறத விட பேசாமல் 20,000 வச்சு ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கிக்கலாம்னு வாங்கிப்போம். அந்த பைக் பார்த்தீங்கன்னா அது எப்போ ஓடும், எப்போ ஆஃப் ஆகும், எப்போ நல்ல மைலேஜ் கொடுக்கும், எப்போ பார்த்தீங்கன்னா மைலேஜே கொடுக்காதுன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அது ஒரு மாதிரி நம்மள ஒரு கன்ஃபியூஷன்லேயே வச்சிருக்கோம். அந்த மாதிரி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பார்த்தீங்கன்னா எப்போ நல்லா விளாட்றாங்க, எப்போ நல்லா விளையாட மாட்டாங்கலாம் சொல்லவே முடியாது. செம்ம டீமுங்க, அது பயங்கரமாக விளையாடும், எப்படி ரெக்கார்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மொக்கையாக விளையாடி நம்ம மானத்தை வாங்கிடுவாங்க. இப்போ நியூசிலாந்து கூட 3 மேட்ச் தோத்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூடயே வேலைக்கு ஆகல, இவங்க ஆஸ்திரேலியாவுக்கு போய் என்ன பண்ண போகிறாங்க? அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சீரியஸ். பேட் கமின்ஸ் வேறு வெறித்தனமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆஸ்திரேலியன் டீமும் வெறித்தனமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த 2 முறை பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கவாஸ்கர் கோப்பையை பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணிடுறாங்க. அதனால் இந்த தடவை எப்படியாவது திட்டம் போட்டு அந்த கோப்பையை தூக்கணுன்றதுல பேட் கமின்ஸ் ரொம்ப உறுதியாக இருந்துட்டாரு. அதை அவர் பல நேரங்களில் சொல்லி கூட இருக்கிறாரு, என் வாழ்நாளில் நான் செய்யணும்னு நினைக்கிற ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா அதாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வச்சு செஞ்சிருவாங்க நம்ம டீம்னு பார்த்தா தலைகீழாக மாறி வேற மாதிரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் என்னமோ நம்ம பார்க்கும்போது என்னடா இது ஒரு 150 ரனுக்குலாம் மொத்த பேர் அவுட் ஆயிட்டாங்க. முக்கியமாக 150 ரன் போனதே பெரிய விஷயங்க. 40-50 ரனுக்குலாம் என்னடா 5-6 விக்கெட் வந்து போச்சு, என்னடா பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பயந்துட்டோம். ஆனால் செகண்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் உண்மையாகவே வந்து செகண்ட் இன்னிங்ஸில் பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்தியன் கிரிக்கெட் டீம் சிறப்பாக செயல்படுறப்பெல்லாம் ஒரு கோஷம் ஒன்று பயங்கரமாக வரும். என்ன அப்படின்னா கேப்டன் அப்படின்றது தான். இப்போது ஒருத்தர் திடீர் கேப்டனாக மாறின Bumrah, திடீர் கேப்டன் சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி சில சீரிஸ் வந்து அவர் விளையாடி இருக்காரு, கேப்டனாக விளையாடி கொடுத்துருக்காரு. முக்கியமாக அந்த சீரிஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, அது ரொம்ப முக்கியமான விஷயம், டெஸ்ட் சீரியஸ் சார். ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் மேலே வருதுன்னா, Bumrah-வை நீங்கள் வந்து நிரந்தர கேப்டனாக மாற்றக்கூடாது அப்படின்றது தான். அதாவது ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதனால அவர் நான் ஒரு மேட்ச் விளையாடலன்னு சொல்லிட்டு அவர் இங்கே மும்பையிலே இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு மேட்ச்க்கு பார்த்தீங்கன்னா Bumrah தலைமையிலான டீம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ Bumrah பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மேட்ச் நம்ம கைக்கு வந்துடுச்சு. இப்போ ஆஸ் ஆஃப் now நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு 121 ரன்ஸ் லீடில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மேட்ச் வின் பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாருன்னா இந்த கோஷம் இன்னும் மேலும். அதாவது Bumrah வந்து கேப்டன் ஆக்கணும் அப்படின்றது இது இப்போ இல்லைங்க, எப்பெல்லாம் Bumrah வந்து கேப்டன்சி பண்ணுறாரோ அப்பெல்லாம் வந்து இந்த கோஷம் வந்து வருது. இது உண்மையாவே நியாயம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஹித் சர்மாவை தூக்கிட்டு இவரை கேப்டன் ஆகணுமா அப்படின்ற கேள்விக்கு வேணும்னா நம்ம கிட்ட பதில் இல்லாமல் போகலாம். ஆனால் ரோஹித் சர்மா அப்படின்ற ஆப்ஷன் இல்லாமல் போகும்போது Bumrah-வோட ஒரு சரியான கேப்டன் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இருப்பாங்களா அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். எப்படி அவ்வளோ அழுத்தமாக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த தொடர்கள்லாம் பார்க்கலாம். Bumrah பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக விளையாடுவார், நல்ல கேப்டன்சி பண்ணுவார், வின் பண்ணுவார். அவர்கிட்ட ஒரு சாதுரியம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சூழலை புரிஞ்சுக்கிறது. இப்போ நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நானே கூட யோசிக்கிறேன், ஏன் ashwin உள்ள கொண்டு வரல, வாஷிங்டன் சுந்தரை கொண்டு உள்ள கொண்டு வந்திருக்காரு பேசாம, என்ன இவர் ஏன் இப்படி பண்ணிட்டாரு, ஜடேஜாவே கொண்டு வந்திருக்கலாமே, வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து பெருசாக எக்ஸ்போசர் இல்லையே வெளிநாடு கிரவுண்டில், எப்படி அவர் விளையாடுவார் அப்படின்ற மாதிரிலாம் யோசனை வந்தது. ஆனால் அந்த மேட்ச் நடக்கும்போது நமக்கு புரிய ஆரம்பிக்குது வாஷிங்டன் சுந்தர் வந்து அவர் ஏன் எடுத்து வராருன்ட்டு. ஸோ ஒரு பேட்டிங் ஒரு ஆப்ஷன் அவருக்கு முக்கியமாக லெஃப்ட் ஹேண்ட் ஆப்ஷன் கிடைக்கும் அப்படின்றது வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பின்னருக்கு தேவை இருக்காது அப்படின்றது முன்கூட்டியே அவர் கணிச்சிட்டாரோ அப்படின்ற அந்த சந்தேகம் நமக்கு வரதான் செய்யுது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம்லையும் சரி இந்தியன் கிரிக்கெட் டீம்லையும் சரி எடுத்த மொத்த விக்கெட்ஸுமே பாஸ் பவுலர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பெரும்பாலுமே ஒரு 95%, I'm not sure, சரி எக்ஸாக்டாக தெரியல, பட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மேட்சே பாஸ் பவுலர்ஸ் கிட்ட தான் இருந்தது ரெண்டு டீம்லையும் பார்த்தீங்கன்னா. இதில் முக்கியமான விஷயம் Bumrah-வோட கேப்டன்சியை மெச்சிக்கிட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மேட்ச் நடந்துகிட்டு இருப்ப எந்த பாயிண்ட்லையுமே ஒரு ஸ்பின்னர் கூட அவர் யூஸ் பண்ணல. நேற்று பார்த்தீங்கன்னா 69 ரன் நினைக்கிறேன், 63 69 7 விக்கெட் எடுத்தாங்க. இப்போ காலைல மிச்ச விக்கெட் எடுத்தாச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேற்று மேட்ச்ல முக்கியமாக அந்த அந்த டெப்த்தாக யோசிச்ச விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு ஸ்பின்னர் கூட அவர் யூஸ் பண்ணல. நம்மகிட்ட ஸ்பின்னர் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் கூட நம்மகிட்ட வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, அப்புறம் இன்னொரு நிதிஷ் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் யூஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவர் பெரும்பாலுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அது வந்து ஒரு சமயோஜித புத்தி தான். ஏன்னா ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸ் பொறுத்தவரை முக்கியமாக அந்த அந்த பிச்சு பார்த்தீங்கன்னா, பெர்த்து பிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று கதைக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லாவே சப்போர்ட் பண்ணிச்சு. ஸோ ஒரு வேளை ஸ்பின்னர் நம்ம உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன் வந்து செட்டில் ஆகிற டைமாக மாறிடும் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு அவர் ஸ்பின்னிங் ஆப்ஷனை கொண்டு வரல. ஈவன் இந்த தப்பை பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பண்ணுறாரு. அதாவது அவர் பார்த்தீங்கன்னா நேத்தன் லைனை உள்ள கொண்டு வராரு. அந்த டைமில் நம்ம நிதிஷ் ராணா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணாவா ரெட்டியா மறந்துட்டேங்க, I'm so sorry. So அவரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆடினாங்க. ஸ்பின்னு ஒரு மாதிரி செட்டில் ஆகிற அந்த இன்னிங்ஸ் விளையாண்டாங்க இல்லையா. ஆனால் அந்த விஷயம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு நடந்துக்கூடாதுன்றதுல Bumrah ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இந்த ஒரு ராஜதந்திரம் போதுங்க அவர் ஒரு சிறந்த கேப்டன் சொல்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை பண்ணார். முக்கியமாக அந்த புது பவுலர் போட்டிருந்தார், நிதிஷ்னு நினைக்கிறேன், ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போட்டுட்டு இருந்தார் இல்லையா. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கோச்சிக்காதீங்க, டக்குன்னு பேர் ஞாபகம் வச்சுக்க முடியல. அவர் பார்த்தீங்கன்னா அவர் பவுலிங் போடும்போது Bumrah வந்து சஜஸ்ட் பண்ணுறதை விட விராட் கோலியை வர வச்சு விராட் கோலி மூலியமாக சஜஷன் கொடுக்க வச்சார். அது என்னன்னா, விராட் கோலிக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டெப்த் ரீடு இருக்குது. ஏன்னா அவர் நிறைய மேட்சஸ் விளையாடி இருக்காரு. அந்த அந்த கிரவுண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அவரை வச்சு சஜஸ்ட் பண்ண வச்சார். ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேப்டன் கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமாக பார்க்க முடியாது, பெரும்பாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஈவன் ஒரு வைஸ் கேப்டன் கூட கிடையாது, ஒரு சீனியர் பிளேயர் கூப்பிட்டு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல வச்சார். அவரும் பார்த்தீங்கன்னா சில ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு, அது ஒர்க்கும் ஆச்சு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா Bumrah-வை நிரந்தர கேப்டனாக ஆக்கணும் அப்படின்ற அந்த கோஷம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேலே எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் நம்ம நியூட்ரல் இல்லையா, எப்பவுமே நம்மளுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்குன்னா, ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அந்த T20 அடிச்சுட்டு வெளியே போயிட்டார் மனுஷன். அதே போல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் எப்படியாவது அடிச்சிடணும், ரெண்டு தடவை விட்டார், கோட்டை விட்டார். ஸோ இந்த தடவை எப்படியாவது அடிச்சு ஆகணும் தீவிரமாக இருக்காரு. ஸோ இந்த சீரீஸ் வரைக்கும் அவரை பண்ண வச்சு அந்த கப்பை அவர் அடிச்சிட்டாருன்னா, ஒருவேளை 4-0 அப்படின்ற கணக்கில் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா, அந்த 5 டெஸ்ட் இருக்கு இந்த சீரீஸை 4-0 வின் பண்ணிட்டாங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஃபைனலுக்கு போகுது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில். ஒருவேளை வந்து 3-2, 4, 3-3 அந்த மாதிரி ஏதாவது ஒரு கவுண்ட்டில் வந்து சீரீஸை லாஸ் பண்ணுறாங்க, ஆர் சீரீஸை வின் பண்ணுறாங்கனாலும் வெயிட் பண்ணோம், மற்ற டீம்ஸோட ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணோம். ஒருவேளை இந்தியா ஃபைனல்ஸ் ரீச் ஆகிற கண்டிஷன் வந்துச்சுன்னா அவர் விளையாடிட்டு கோப்பையை வாங்கி கொடுத்து கப்பை வாங்கி கொடுத்துட்டு போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால Bumrah வந்து இப்போ அவர் ஹெல்ப் பண்ணட்டும். ஆனால் ரோஹித் சர்மாக்கு அப்புறம் அவர் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்துட்டு பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Bumrah-வை நம்ம கேப்டன் ஆகலாம். இங்கே நீங்கள் வெறித்தனமாக ஒரு கேள்வி கேட்காதீங்க, ஐயோ Bumrah-க்கு 30 மேலே ஆயிடுச்சியா அப்படின்னு கேட்காதீங்க. அவர் இருக்கிற அந்த ஃபிட்னஸ்க்கும் அவர் போகிற அந்த பவுலிங் பார்த்தீங்களா ஸ்டம்பில் எப்படி பறந்துச்சு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 வருஷம் வரைக்கும் கிரிக்கெட் விளாடலாம். ஸோ அதனால தாராளமாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு நல்ல கேப்டனாக வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால இந்த சீரியஸ் ப்ளஸ் அந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்துட்டு பிறகு அவர் ரிட்டையர் ஆக போறாரு. அதுக்கப்புறம் Bumrah-வே நம்ம பெர்மனன்ட் கேப்டனாக மாற்றலாம் அப்படின்றது தான் நம்மளோட ஒப்பீனியனாக இருக்குது. இந்த இடத்துல தலை ஃபார் ரீசன் தலை ஃபார் ரீசன் சொல்லாம ஒரு வீடியோ முடிச்சாவே இப்போ அந்த வீடியோவே யாரும் பார்க்கறது இல்லை, கிரிக்கெட் இந்தியா கிரிக்கெட் பற்றி பேசும்போது. ஸோ அந்த வகையில் தலை ஃபார் ரீசன் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மேத்யூ ஹைடன் நேற்று தான் நினைக்கிறேன் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்காரு. நேற்று இன்டர்வியூ கொடுத்தாரா அந்த விஷயம் நேற்று வைரல் ஆச்சான்னு தெரியல. அந்த விஷயம் என்னன்னா, ஒரு சில டைம்ல வந்து தோனி கீழவே ஹைடன் விளையாடினார். நமக்கு தெரியும், சிஎஸ்கேவோட ஃபார்மர் பிளேயர் தான் மேத்யூ ஹைடன், ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர். ஸோ அவர் விளையாடுற காலகட்டத்திலும் சரி, அவர் அந்த டீமோட கோச்சா அந்த டீமோட அந்த ஆர்கனைசிங் கமிட்டியில் இருக்கும்போதும் சரி, அப்போ தோனி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பும்ராவை நோட் பண்ண வரைக்கும் பும்ரா கிட்ட ஒரு நல்ல கேப்டனுக்கு இருக்க வேண்டிய நிறைய பண்புகள் இருக்கு, நிறைய குணாதிசயங்கள் இருக்கு, அவர் ஒரு நல்ல கேப்டனா வருவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம தோனி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா மேத்யூ ஹைடன் ஏதோ ஒரு இன்டர்வியூல பேசினாரா இல்லை நேற்று தான் பேசினாரோ தெரியல, பட் அது லைம் லைட்ல வந்திருக்கு. ஸோ வந்து யூஸ்வலி தலை ஃபேன்ஸ் நான் உட்பட நம்ம சொல்லிக்கலாம் தலை ஃபார் ரீசன். ஏற்கனவே வந்து நம்ம தலை கணிச்சிட்டாரு பும்ரா வந்து ஒரு சிறந்த கேப்டன். அதனால நிச்சயமா வரும் காலங்களில் பும்ரா ஒரு சிறந்த கேப்டனாக செயல்படுவார் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன கமெண்ட் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு ரிக்வஸ்டோட இந்த வீடியோ முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.